திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. Welcome to my channel Shivaayam. இந்த சிவாயம் சேனல்ல தேவாரத்தில் இருக்கும் ஒவ்வொரு திருமுறைகளிலிருந்தும் ஒவ்வொரு பதிகங்களாக நாம் பயிற்சி பண்ணி கொண்டிருக்கின்றோம். அந்த வரிசையில இந்த வீடியோல நம்ம பயிற்சி பண்ண போறது Manickavasagar பெருமான் அருளிய எட்டாம் திருமுறையில் இருந்து திருவுந்தியார் என்கின்ற அற்புதமான பதிகத்தை நம்ம பயிற்சி பண்ண போறோம். இந்த சிவாயம் சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கான கிளிக் பண்ணுங்க. அடுத்தடுத்த நோட்டிபிகேஷன்ல அடுத்தடுத்த பதிகங்களை நம்ம எளிமையான ராகத்தோடு நம்ம பயிற்சி பண்ணலாம். இப்போ இந்த திருவுந்தியார் என்கின்ற இந்த பதிகத்தின் உடைய பொருளை பார்த்துவிட்டு அதுக்கப்புறமா பதிகத்தை நம்ம பயிற்சி பண்ணலாம். முதல்ல இந்த பதிகத்தின் உடைய முன்னுரை பற்றிய ஒரு குறிப்பை பார்த்துவிட்டு அதுக்கப்புறமா ஒவ்வொரு ஸ்டான்ஸாக்கும் உரிய பொருளை நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்போதான் நமக்கு அந்த பதிகத்தை பாடும்போது அந்த பொருளோடு நாம் இறை உணர்வோடு பாடுகின்ற அந்த உயரிய இறை உணர்வு நமக்கு கிட்டும். இப்பொழுது இந்த பதிகத்தின் உடைய பொருளை பார்க்கலாம். இந்த பதிகம் தில்லையில் அருளியது. உந்தி பறத்தல் என்பது மகளிர் விளையாட்டுகளுள் ஒன்று. இதில் அவர்கள் சில பொருள்கள் அமைத்து உந்தி பர என்று முடியும் பாட்டுக்களை பாடுவர் என்பது அறிவு அறிய கிடக்கின்றது. இசையின்பத்தின் பொருட்டு உந்தி என நீட்டல் பெறுகின்றது. இந்த பதிகம் ஞான வெற்றி என்ற புகழ்பெற்ற பதிகம். திருவருள் வெற்றி என்பதாம். தனக்கு மாறாகச் செய்யும் செயலை ஒறுத்து அடக்கி தன்வழிப்படுத்தியதே திருவருள் வெற்றி என்பதாம். இப்பொழுது முதல் பாடலுக்குரிய பொருளை நாம் பார்க்கலாம். இறைவன் மேருவை வில்லாக கொண்டு திரிபுரத்தை அழித்தான், அதனை நினைவு கூற வேண்டும் என்பார். முப்புரம் ஒருங்குடன் வெந்தவாறு என்றார். திரிபுரத்து அசுரர்கள் புத்தன் போதனையால் சிவ வழிபாட்டை விடுத்து சிவபெருமானை இகழ்ந்து தேவர் முதலியோரையும் துன்புறுத்தி வந்தமையால் சிவபெருமானால் அழிக்கப்பட்டனர். ஆகவே இது திருவருள் வெற்றியாதல் என அறிக. இதனால் மேருவை வில்லாக வளைத்த இறைவனது ஆற்றல் கூறப்பட்டது. இரண்டாவது பாடலுக்குரிய பொருள், இறைவன் திருமாலையே அம்பாக கொண்டானாதலின் ஓரம்பே என்றார். அதனையும் பயன்படுத்தாது திரிபுரத்தை சிரித்தே எரித்தானாதலின் ஒன்றும் பெருமிகை என்றார். எல்லாவற்றையும் சங்கற்பத்தாலே செய்கின்ற இறைவனுக்கு கருவி ஒன்றும் வேண்டாம் என்று கூறுகின்றார். இதனால் இறைவனது சங்கற்ப சக்தி கூறப்பட்டது.
மூன்றாவது பாடலுக்குரிய பொருள், தேவர்கள் இறைவனுக்கு பூமியை தேர்தட்டாகவும் சூரிய சந்திரர்களை தேர் சக்கரமாகவும் கலைகளை காலாகவும் கொண்டு தேரமைத்து தந்தனர் என்கின்றார். தச்சு விடுத்தலும் என்றும் ஆயினும் அது இறைவனை தாங்கமாட்டாதாயிற்று என்பார். தாம் அடியிட்டலும் அச்சு முறிந்தது என்றும் கூறினார். இதனால் இறைவன் திருவடி பெருமை கூறப்பட்டது. நான்காவது பாடலுக்குரிய பொருள், முப்புறம் எரித்த போது சிவபக்தியில் திளைத்த சுதன்மன் சுசூலன் சுபுத்தி என்ற மூவரை மட்டும் அழிக்காமல் காத்தான் என்பார். உய்யவல்லார் ஒரு மூவரை காவல் கொண்டு என்றார். இவ்வரலாற்றை காஞ்சி புராணம் முப்புராரி கோட்டம் படத்துள் இருக்கின்றது. இது காரும் முப்புறம் அழித்ததை கூறியபடியாம். இதனால் இறைவன் தன்னை காப்பவன் என்பது கூறப்பட்டது. ஐந்தாவது பாடலுக்குரிய பொருள், தக்கன் யாகத்தில் வீரபத்திரருக்கு ஆற்றாது தேவர்கள் அஞ்சி ஓடினார்கள் என்கின்றார். தேவர்கள் ஓடியவா பாடி என்றார். உருத்திரநாதனுக்கு என்பது உருத்திரேனே நாதன் என்ற பொருளில் நின்றது. உருத்திரன் அழித்தற் கடவுள். இதனால் அந்தத்தை செய்பவனே முதல்வன் என்பது கூறப்பட்டது. ஆறாவது பாடலுக்குரிய பொருள், அவ்வேள்வியில் வீரபத்திரரால் நெஞ்சில் தாக்குண்டும் திருமால் இரவாது இருந்தான் என்பது இரத்தலை காட்டிலும் அத்துணை துன்பம் அடைந்தான் என்றபடி சதுர்முகன் தாதை என்றதனால் படைத்தல் காத்தல்களுக்கு காரணமாயிருக்கின்றவனை ஏனையோர் போல அழித்தல் வேண்டா என்பது சிவபெருமானது திருவுள்ளம் என்ற குறிப்பை உணரலாம். இதனால் இறைவன் தீமை செய்தார் எத்தகையோராயினும் தண்டனை அளிப்பான் என்பது கூறப்பட்டது. ஏழாவது பாடலுக்குரிய பொருள், கைகள் அவியை உண்ண திரட்டியதால் அவற்றை வெட்டி தண்டனை கொடுத்தார் என்பார். விழுங்கத் திரட்டிய கையை தரித்தான் என்றார். வேள்வியில் முக்கிய தேவனாகிய அக்னி பங்கப்பட வேள்வியே பங்கப்பட்டது என்பார். கலங்கிற்று வேள்வி என்றார். இதனால் இறைவன் தீமை செய்த உறுப்புகளுக்கு தண்டனை அளிப்பான் என்று கூறப்பட்டது. எட்டாவது பாடலுக்குரிய பொருள், பார்ப்பது என் என்பது ஒரு பொருள் என்று எண்ணலாகாது என்னும் பொருளா பொருளா பொருளது. சகலலோக மாதாவாகிய தேவியை ஒரு கூற்றில் உடையவனையே பொருளாக எண்ண வேண்டும் என்பதாம். பார்ப்பதியை பகை சாற்றியதாவது, தக்கனது வேள்வியை காண வந்த போது தேவியை பலவாறாக ஏசினதாம். இதனால் இறைவனது அருட்தன்மை உணர்தல் வேண்டும் என்பது கூறப்பட்டது. ஒன்பதாவது பாடலுக்குரிய பொருள், புரந்தரனார் புரந்தரனார் பூங்குயிலானது இந்திரன் தக்கன் யாகத்துக்கு சென்று சிவ அபராதம் செய்தமையால் வீரபத்திரர் வந்த பொழுது அவரால் தண்டிக்கப்படுவோம் என்று அஞ்சி குயில் உருவம் கொண்டு மரத்தில் ஏறி மறைந்து கொண்டான் என்பதாகும். இதனால் சிவ அபராதம் செய்தவர் கீழ்நிலை அடைவர் என்பது கூறப்பட்டது. பத்தாவது பாடலுக்குரிய பொருள், தக்கன், எச்சன், வியாத்திரன் ஆகிய மூவரின் தலைகளும் அறுபட்டன என்பதாம். தக்கனது வேள்விக்கு குருவாய் உடனிருந்து உதவினமையால் கொடிய தண்டனை அடைந்தான் என்றார். வியாத்திரனார் தலை துஞ்சினவா என்றார். சிவபெருமானை குருவாக கொண்டால் பிறவி பெருங்கடல் நீந்தலாம் என்பார். தொடர்ந்த பிறப்பற உந்தீபர என்றார். இதனால் இறைவனை பாடினால் பிறவி அறும் என்பது கூறப்பட்டது. பதினொன்றாவது பாடலுக்குரிய பொருள், விதி பிரமன் அவன் மகனாதலின் தக்கனுக்கு சிறு விதி என்ற பெயர் உண்டு. அதனால் தக்கனை விதி என்றார். விதி அறிவில் சிறந்தவன், ஆடு அறிவில் தாழ்ந்தது. சிவநிந்தனை செய்ததால் தக்கன் அறிவில்லாத ஆட்டின் தலையை பெற்றான் என்பார். ஆட்டின் தலையை விதிக்கு தலையாக கூட்டியவா பாடி என்றார். இதனால் சிவநிந்தனை செய்தோர் அழியா பழி எய்துவர் என்பது கூறப்பட்டது. பனிரெண்டாவது பாடலுக்குரிய பொருள், பகன் பன்னிரு சூரியர்களுள் ஒருவன் ஒளியை கொடுப்பவன் சூரியன். ஒளியை உடையது கண்ணே. ஆதலின் அவன் தக்கன் யாகத்தில் அவியுண்ண வந்த தீமைக்காக கண்ணை பிடுங்கினார் என்பார். பகன் கண்ணை பறித்தவாறு என்றார். இதனால் ஒளியை தரும் சூரியனே கண்ணிழந்தமை கூறப்பட்டது. பனிரெண்டாவது பாடலுக்குரிய பொருள், தக்க யாகத்தில் வீரபத்திரர் கலைமகளை மூக்கரிந்ததாகவும் பிரம்மனை குட்டியதாகவும் சந்திரனை பாதங்களால் தேய்த்ததாகவும் கந்தபுராணத்தில் கூறப்பட்டுள்ளது. திருவருளால் பழவினை நீங்குமாதலின் இறைவனையே பாட வேண்டும் என்பார். தொல்லை வினை கெட என்றார். இதனால் சிவ அபராதம் செய்தவர் யாரும் தப்ப முடியாது என்பது கூறப்பட்டது. பதினான்காவது பாடலுக்குரிய பொருள், பிரம்மனும் அவன் புத்திரனாகிய தக்கனும் மிக பெரியவர்கள், அவர்களே அழிந்தார்கள் என்ற போது தனக்கு அழிவு நேர்தல் திண்ணம் என்று இந்திரன் அஞ்சி ஓடினான் என்பார். புரந்தரன் போம் வழி தேடுமாறு என்றார். இதனால் இறைவனே நன்னெறியை காட்ட வல்லவன் என்பது கூறப்பட்டது. பதினைந்தாவது பாடலுக்குரிய பொருள், தக்கன் வேள்வியில் வீரபத்திரர் சூரியன் தாடையில் அடிக்கவே அவன் பற்கள் உதிர்ந்தன. ஆதலின் வாயினிற் பற்களை வாரி தெரி நெறித்தவாறு என்றார். மயக்கம் இல்லாத இறைவனின்றி யாகம் நடந்ததாதலின் வேள்வி மயங்கிற்று என்றார். இதனால் இறைவனின்றி செய்யும் நல்ல காரியமும் தீமையாய் முடியும் என்பது கூறப்பட்டது.
பதினாறாவது பாடலுக்குரிய பொருள், தக்கன் சுற்றத்தாரோடு சூழ இருந்தும் அவர்களால் காப்பாற்ற முடியவில்லை என்பார். தக்கன் மக்களை சூழ நின்று தலையிழந்தார் என்றார். இதுகாரும் தக்கன் வேள்வியை அழித்தமை கூறப்பட்டது. தக்கன் சிவபெருமானை எதிர்த்து செய்த வேள்வி அழிக்கப்பட்டமையால் இதுவும் திருவருள் வெற்றியாயிற்று. இதனால் இறைவன் துணையில்லாத பொழுது ஏனையோர் சுற்றமாக இருந்து காக்க வல்லவர் அல்லர் என்பது கூறப்பட்டது. பதினேழாவது பாடலுக்குரிய பொருள், பாலை வேண்டி அழுதது சிறு குழந்தை, ஆனால் பெரிய பாற்கடலையே அருந்துவதற்கு அளித்தான் இறைவன் என்பார். பாலகனார்கன்று பாற்கடல் ஈந்திட்ட என்றார். இதை கொடை மடம் என்பர். சங்கச் சான்றோர் பாலுக்கு பாலகன் வேண்டி அழுதிட பாற்கடல் ஈந்த பிரான் என்ற திருப்பல்லாண்டை இங்கு நினைவு கொள்ளலாம். மக்களை பெற்றோர்க்கே மக்களின் அருமை தெரியும் என்பதை குமரன் தன் தாதை என்பதால் குறிப்பிட்டார். பதினெட்டாவது பாடலுக்குரிய பொருள், மலரின்மையால் அதனை நல்ல மலர் என்றார். இறைவனது ஆற்றலை காட்டுவதால் உகிரால் அறிந்தது என்றார். இவ்வரலாறு திருப்பொற் சுண்ணத்தில் கூறப்பட்டது. இதனால் இறைவன் உயிர்களது செருக்கை அடக்க வல்லவன் என்பது கூறப்பட்டது. பத்தொன்பதாவது பாடலுக்குரிய பொருள், ராவணன் மலை எடுத்தது. ராவணன் திக்கு விஜயம் செய்த போது கையிலை மலை தடுக்கவே சினம் கொண்டு அதனையே பெயர்த்து எடுக்க முயன்றான். இறைவன் பெருவிரலால் அழுத்த மலையினுள் அகப்பட்டு அவன் வருந்தினான். பின்னர் சாமகானம் பாடி இறைவனை வேண்டி அருள் பெற்றான். ராமாயணம் உத்தர காண்டம் என்ற தக்கனை போலவே பிரம்மனும் ராவணனும் சிவபெருமானை இகழ்ந்து தண்டனைக்குள்ளாமையினால் இதுவும் திருவருள் வெற்றியாயிற்று. இதனால் இறைவன் மரக்கருணையோடு அறக்கருணையும் உடையவன் என்பது கூறப்பட்டது. இருபதாவது பாடலுக்குரிய பொருள், இறைவனே கொடியாரை துன்புறுத்துவது போல நல்லாரை காக்கவும் செய்வான் என்பார். இருடிகள் போகாமல் ஆகாசம் காவல் என்றார். இதனால் இறைவன் நல்லோரை காக்க வல்லவன் என்பது கூறப்பட்டது. இந்த இருபது பாடல்களுக்குரிய பொருள் சிவபெருமானை புகழ்ந்து அவர்களுடைய சிவபெருமானுடைய அருளை புகழ்ந்து இருக்கும் இந்த பதிகம் மிகவும் அற்புதமான இந்த இருபது பாடல்களுக்குரிய பொருளை நாம் பார்த்தோம். இப்பொழுது எட்டாம் திருமுறையில் இருந்து Manickavasagar பெருமான் அருளிய Thiruvundhiyaar என்கின்ற பதிகத்தை நாம் பயிற்சி செய்ய போகின்றோம். இந்த பதிகம் ஞான வெற்றி என்று அழைக்கப்படுகின்றது. மகளிர் உந்தி குதித்து விளையாடும் போதும் சிவபெருமான் புகழை பாடுதல் என்கின்ற சிறப்பு பெயர் பெற்ற பதிகம் இந்த உந்தீபர என்று முடிக்கும் பதிகம்.
இப்பொழுது இந்த பதிகத்தை நாம் பயிற்சி பண்ணலாம். மிகவும் எளிதான, எந்த வயதினரும் பயிற்சி பண்ணக்கூடிய வகையில்தான் இந்த பதிகம் அமைந்திருக்கின்றது. இப்பொழுது இந்த பதிகத்தை நாம் பயிற்சி பண்ணலாம். வளைந்தது வில்லு விளைந்தது பூசல் உழைந்தன முப்புறம் உந்தி பர ஒருங்குடன் வெந்தவாறு உந்தி பர ஈரம்பு கண்டிலம் ஏகம்பர் தங்கையில் ஓரம்பே முப்புறம் உந்தி பர ஒன்றும் பெருமிகை உந்தி பர தச்சு விடுத்தலும் தாமடியிட்டலும் அச்சு முறிந்தது உந்தி பர அழிந்தன முப்புறம் உந்தி பர உய்ய வல்லார் ஒரு மூவரை காவல் கொண்டு எய்ய வல்லானுக்கே உந்தி பர இளமுலை பங்கன் என்று உந்தி பர சாடிய வேள்வி சரிந்திட தேவர்கள் ஓடியவா பாடி உந்தி பர உருத்திரநாதனுக்கு உந்தி பர ஆ ஆ திருமால் அவிபாகம் கொண்டன்று சாவாது இருந்தான் என்று உந்தி பர சதுர்முகன் தாதை என்று உந்தி பர வெய்யவனங்கி விழுங்க திரட்டிய கையை தரித்தான் என்று உந்தி பர கலங்கிற்று வேள்வி என்று உந்தி பர பார்ப்பதியை பகை சாற்றிய தக்கனை பார்ப்பதன்னே ஏடி உந்தி பர பனைமுளை பாகனுக்கு உந்தி பர புரந்தரனார் ஒரு பூங்குயிலாகி மரந்தனில் ஏறினார் உந்தி பர வானவர் கோனென்று உந்தி பர வெஞ்சின வேள்வி வியாத்திர நார்த்தலை துஞ்சினவா பாடி உந்தி பர தொடர்ந்த பிறப்பு அற உந்தி பர ஆட்டின் தலையை விதிக்கு தலையாக கூட்டியவா பாடி உந்தி பர கொங்கை குலுங்க நின்று உந்தி பர உண்ண புகுந்த பகன் ஒளித்து ஓடாமே கண்ணை பறித்தவாறு உந்தி பர கருக்கெட நாமெலாம் உந்தி பர. நாமகள் நாசி சிரம் பிரமன் பட சோமன் முகம் நெறித்து உந்தி பர தொல்லை வினை கெட உந்தி பர. நான் மறையோனும் மகத்தியமான் பட போம்வழி தேடுமாறு உந்தி பர புரந்தரன் வேள்வியில் உந்தி பர.
சூரியனார் தொண்டை வாயினில் பற்களை வாரி நெறித்தவாறு உந்தி பர மயங்கிற்று வேள்வி என்று உந்தி பர. தக்கனார் அன்றே தலையிழந்தார் தக்கன் மக்களை சூழ நின்று உந்தி பர மடிந்தது வேள்வி என்று உந்தி பர. பாலகனார்கன்று பால் கடல் ஈந்திட்ட கோலச்சடையர்க்கே உந்தி பர குமரன் தன் தாதைக்கே உந்தி பர. நல்ல மலரின் மேல் நான் முகனார் தலை ஒல்லை அறிந்ததென்று உந்தி பர உகிரால் அறிந்ததென்று உந்தி பர. தேரை நிறுத்தி மலையெடுத்தான் சிரம் ஈரைந்தும் இற்றவாறு உந்தி பர இருபதும் இற்றதென்று உந்தி பர. ஏகாசம் இட்ட இருடிகள் போகாமல் ஆகாசம் காவலென்று உந்தி பர அதற்கப்பாலும் காவலென்று உந்தி பர. ஏகாசம் இட்ட இருடிகள் போகாமல் ஆகாசம் காவலென்று உந்தி பர அதற்கப்பாலும் காவலென்று உந்தி பர. உந்தி பர உந்தி பர உந்தி பர உந்தி பர. திருச்சிற்றம்பலம். மிகவும் அற்புதமான இந்த பதிகத்தை பயிற்சி செய்து நாம் இறையருள் பெறுவோம். இந்த சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்போ அப்போதான் அடுத்தடுத்த நோட்டிபிகேஷன்ல அடுத்தடுத்த புதிய புதிய பதிகங்களை நம்ம பயிற்சி பண்ணலாம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.